தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு பக்தி பாடல். தந்தனத்தான் தந்தனத்தான் தாளம் போடுங்க, ஏ பழனி மலை ஆண்டவனை போற்றி பாடுங்க. தந்தனத்தான் தந்தனத்தான் தாளம் போடுங்க, இந்த பழனி மலை ஆண்டவனை வன்றி பாடுங்க. அறுபடை வீட்டோடை அடிபணியணும், அந்த ஆறுமுக வேலவனை போற்றி பாடணும். தந்தனத்தான் ஐயா தந்தனத்தான் தந்தனத்தான் தாளம் போடுங்க, அந்த பழனிமலை ஆண்டவனை போற்றி பாடுங்க. ஆனைமுகன் சோதிரனை அழைத்து வாருங்க, அந்த அழகு மயில் வாகனரை போற்றி பாடுங்க. தந்தனத்தான் தந்தனத்தான் தாளம் போடுங்க, அந்த பழனிமலை ஆண்டவனை போற்றி பாடுங்க. கொஞ்சங்கடல் ஓரத்திலே நீங்க வாருங்க, அங்க கோயில் கொண்டு குடியிருக்கும் அங்க குடியிருக்கும் குமரனைத்தான் போற்றி பாடுங்க. ஐயா கொஞ்சங்கடல் ஓரத்தில நீங்க வாருங்க, அங்க குடியிருக்கும் குமரனைத்தான் போற்றி பாடுங்க. தந்தனத்தான் தந்தனத்தான் தாளம் போடுங்க, அந்த பழனி மலை ஆண்டவனை போற்றி பாடுங்க. கந்தனடி வேலவனை மனதில் எண்ணுங்க, அந்த காட்சி தரும் பாலகனை போற்றி பாடுங்க. மருதமலை ஆண்டவனை மனதில் எண்ணுங்க, அந்த மாயோனின் மருமகனை போற்றி பாடுங்க. தந்தனத்தான் தந்தனத்தான் தாளம் போடுங்க, அந்த பழனிமலை ஆண்டவனை போற்றி பாடுங்க. சாமி மலை நோக்கி நீங்க நடைய போடுங்க, அந்த சங்கரவன் மைந்தனிடம் குறைய சொல்லுங்க. பன்னிருகை மலை நோக்கி பணிந்து செல்லுங்க, அந்த பார்ப்புகழும் மன்னவனை பணிந்து வாருங்க. தந்தனத்தான் தந்தனத்தான் தாளம் போடுங்க, அந்த பழனி மலை ஆண்டவனை போற்றி பாடுங்க. தணிகை மலை நோக்கி நீங்க நடைய போடுங்க, அந்த தண்டபாணி தெய்வத்திடம் குறைய சொல்லுங்க. தங்கரதம் ஏறுபவனை தனி வாடுங்க, அந்த தரணியாலும் முருகனைத்தான் போற்றி பாடுங்க. தந்தனத்தான் தந்தனத்தான் தாளம் போடுங்க, இந்த பழனி மலை ஆண்டவனை போற்றி பாடுங்க. தந்தனத்தான் தந்தனத்தான் தாளம் போடுங்க, அந்த பழனி மலை ஆண்டவனை போற்றி பாடுங்க.